மேடையில் கவர்ந்து பேசுவது எப்படி? விழா மேடை ஏறியதும் அனைவருக்கும் பணிவான வணக்கம் என்று சொல்லவும். மைக் முன்னாடி சென்று ரெண்டு டு மூன்று செகண்ட் அமைதியாக நிற்கவும். ஏனெனில் அப்போது பார்வையாளர்கள் அமைதியாக இருப்பார்கள். அப்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, தொடக்கமும் இல்லை, முடியவும் இல்லை, தமிழுக்கு எல்லையும் இல்லை என தொடங்க வேண்டும். எல்லோரும் என் பேச்சை ரசிக்க வேண்டும் என்று சிரித்த முகத்துடன் பேசுங்கள். பேச வேண்டியதை சுருக்கமாக பேசுங்கள். வளவள என பேசினால் பார்வையாளர்கள் ரசிக்க மாட்டார்கள். உன்னுடைய பேச்சு முடியும் பொழுது என் உரைக்கு திரையிட்டு உரையை நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன், நன்றி, வணக்கம் என முடிக்க வேண்டும். அது மிக அருமையாக இருக்கும். குரல் வளம் முக்கியம். அதற்கு தான் ஏற்கனவே சொல்லி உள்ளேன். அதை பார்க்க கமெண்ட் பாக்ஸில் உள்ள லிங்கில் சென்று பார்க்கவும். நிகழ்ச்சியில் பேச வேண்டியதை சிறு துண்டு சீட்டில் ஹின்ஸ் எடுத்து வைத்து கொள்ளவும். பேசும்போது தடுமாற்றம் வரும். தடுமாற்றத்தை போக்க துண்டு சீட்டில் உள்ளதை எடுத்து பார்த்து மீண்டும் பேசலாம். நாம் இத்தனை அறிவுரை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாழ்த்துக்கள்.